Hi friends, welcome to my channel. இன்றைய ரெசிபி ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபி. நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணுன்னா இந்த ரெசிபியை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆவீங்க. ஒரு 1 மந்த்துக்கு விடாமல் இதை நீங்கள் கண்டினியூவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகிறதையும் உடம்பு நல்லா ரிலீஃபாக இருக்கிறதையும் நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். அது மாதிரியான ஒரு ரெசிபி தான். வெயிட் லாஸ் ரெசிபி எல்லாம் வந்து டேஸ்ட்டு இல்லாமலும் நமக்கு பிடிக்காமலும் அந்த மாதிரி தான் வெயிட் லாஸ் ரெசிபிலாம் நம்ம எடுத்துப்போம். இது அந்த மாதிரி இருக்காது. ரொம்ப டேஸ்ட்டாக நமக்கு இன்னும் சாப்பிட்ணுன்னு தூண்டக்கூடிய அளவுக்கு ஒரு வெயிட் லாஸ் ரெசிபி இது. இதுக்கு நான் ஒரு கப்பு பார்லி எடுத்திருக்கேன். இது வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும், வாங்கிக்கிங்க. ஒரு கப்பு பார்லிக்கு நீங்கள் ஒருத்தர் தான் சாப்பிட்றீங்க அப்படின்னா கம்மியாக செஞ்சுக்கிங்க. ஒரு கப்பு பார்லியை நல்லா சூடான கடாயில் போட்டு வறுத்து எடுத்துக்குங்க. மிதமான தீயில் வச்சு இந்த நிறம் கொஞ்சம் மாறணும், அந்த ஃப்ளேவர் அரோமா நல்லா வரும். அந்த டைமில் நீங்கள் வந்து இதை வறுத்து ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்குங்க. ரொம்ப தீயெல்லாம் விட்டுடாதீங்க. அந்த ஃப்ளேவர் வர அரோமா வந்து நமக்கு நல்லா தெரியும். அந்த டைமில் இறக்கி நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக உங்களுக்கு வேணும்னாலும் அரைச்சிக்கலாம். அது ரொம்ப கஞ்சி தன்மையாக ஆகிடும், சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் இந்த கொரகொரப்பாக அரைச்சிக்கிட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்ததை குக்கரில் போட்டுக்குங்க. குக்கரில் போட்டு ஒரு கப்பு போடுறீங்க அப்படின்னா 3 கப்பு தண்ணி விட்டுக்குங்க. நல்லா தாராளமாகவே தண்ணி விட்டு இதை ஒரு 2-3 விசில் வச்சு நல்லா வேக வச்சு சாஃப்டாக இருக்கணும் நம்ம சாப்பிட்றதுக்கு. அந்த மாதிரி எத்தனை விசில் வைப்பீங்களோ உங்கள் குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்துக்குங்க. ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் ஒரு 5-6 பல்லு நறுக்குன பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, இரண்டும் பொடியாக நறுக்குனதை ஒரு நிமிஷம் நல்லா ஃப்ளேவர் வர அளவுக்கு வதக்கி விட்டு அதில் பொடியாக நறுக்குன வெங்காயம், தக்காளி, நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு 10 பீன்ஸு, ஒரு கேரட்டு, அதையும் பொடியாக நறுக்கி ஒரு பவுல் வர மாதிரி அதையும் நல்லா இது கூட சேர்த்துக்குங்க. இதில் நீங்கள் வந்து கார்ன் சேர்த்துக்கலாம், பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காய்கறிகள் இன்னும் பிடிக்கும்னா கீரை கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி அதை வதக்கி எடுத்து வச்சுக்கிங்க. இப்போது நம்ம இந்த வெந்த பார்லியில் வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இப்போ நம்ம அந்த வதக்கி வச்சுருக்கிற காய்கறி எல்லாத்தையும் அது உள்ளே சேர்த்துருங்க. உங்களுக்கு மஷ்ரூம்லாம் பிடிக்கும்னா கூட நீங்கள் மஷ்ரூம்லாம் கூட சேர்த்துக்கலாம். என்ன மாதிரி ஹெல்த்தியாக காய்கறிகள் சேர்த்துக்க முடியுமோ நீங்கள் காய்கறி சேர்த்துக்கலாம். இப்போது இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு 2 நிமிஷம் வேக மிங்கிள் ஆகுற மாதிரி காயும் வெந்து, காய் வந்து வதக்குனதுலேயே பாதி வெந்துருச்சு. இது கூட சேர்ந்து மிங்கிள் ஆகுற மாதிரி ஒரு 2 நிமிஷம் நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்து வேக வச்சுக்கிங்க. வேக வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் ஜீரக பொடி, ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பொடி, காரம் வந்து உங்களுக்கு ஏற்ப நீங்கள் வந்து சேர்த்துக்குங்க, கூட்டவோ குறைச்சவோ சேர்த்துட்டு இறக்கி வச்சதுக்கப்புறம் அரை மூடி லெமன் புழிஞ்சு விட்டுக்குங்க. இதெல்லாம் உங்களுக்கு வந்து டேஸ்ட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். எல்லாமே நம்ம ஹெல்த்தியாக தான் சேர்க்குறோம், அன்ஹெல்தி எதுவும் கிடையாது. நீங்கள் இதை இந்த லெமன்லாம் சேர்த்து இதை நீங்கள் இந்த மாதிரி சாப்பிடும்போது தான் இது டேஸ்ட் வந்து உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். சாப்பிட்றதுக்கு நமக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவு நல்லா பொடியாக நறுக்குன மல்லி இலை அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இதில் ஜீரகத்தூள், பெப்பர் தூள்லாம் உங்களுக்கு அதிகம் வேணும்னா நீங்கள் பரிமாறும்போது நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்து மிக்ஸ் பண்ணி கூட அது கூட நீங்கள் பரிமாறிக்கலாம். இதை வந்து நீங்கள் கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் சாப்பிட்டிங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக நல்லா இதமாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு ஃபில்லிங்காக டயட்டில் இருந்தீங்கன்னா கூட ஒரு பவுல் சாப்பிட்டிங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்ட ஃபீலிங்கையும் கொடுக்கும், நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும் உங்களுக்கு. இதில் நிறைய நார் சத்து இருக்குது. இது வந்து கெட்ட நீரை எல்லாத்தையும் வெளியேற்றிடும். இதில் நிறைய நன்மைகள் இருக்குது. வெயிட் லாஸுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒரு ரெசிபி. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்க.